Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி டே ஒன். மண்டேனாலே கொஞ்சம் பிரிஸ்காக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகிற வேலை இருந்துச்சு. ஸோ குயிக்காக புட்டும் கேரளா ஸ்டைல் கடலைக்கறியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு கடலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். குக்கரில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு எட்டு விசிலுக்கு வச்சுட்டேன். கடலைக்கறி செஞ்சுட்டா சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். மதியத்துக்கும் சேர்த்து வேலை முடித்த மாதிரி இருக்கும். ராகி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணியெல்லாம் தேவையில்லை, பச்சை தண்ணியிலேயே வந்து மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும்னா பிடிச்சா கொலக்கட்டை மாதிரி வரணும், உதுத்து விட்டால் நல்லா உதிர்ந்துடணும். அப்படி இருந்தால் புட்டு நல்லா சாஃப்டாக வரும். புட்டு வேக வைக்க புட்டு மேக்கர் இல்லாட்டியும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். ஒரு கரண்டியில் ஃபஸ்ட்டு தேங்காய் பூ, அப்புறம் புட்டு மாவு லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும், ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. இட்லி தட்டியில் கரண்டியை கொஞ்சமாக அழுத்த கொடுத்தீங்கன்னா வந்து புட்டு நல்லா ஷேப்பாக வந்துடும். இட்லி சட்டி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி தட்டை வச்சு எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சாலே ராகி புட்டு வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த வீடியோவில் வந்துட்டு ஒன் வீக்கோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புட்டு கூட வச்சு சாப்பிட சர்க்கரை கடலைக்கறி ரெண்டுமே காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், காரத்துக்கு ஏற்றபடி வரமிளகா வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் வறுத்து எடுத்துட்டு வேக வச்ச சுண்டக்கடலையும் கொஞ்சம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோம்பு, பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு நறுக்கி சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி நல்லா வணங்கின உடனே அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் வேக வச்ச சுண்டக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, நம்மளுக்கு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான கடலைக்கறி வந்து ரெடி ஆயிரும். புட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு தட்டிலேருந்து எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அடியில் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா புட்டு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். பிரேக்கில் சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய தட்டைப்பயிறு தான் கொடுத்து விட்டுருந்தேன். இதை அப்படியே சாப்பிடுவோம், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எயிட் ஹார்ஸ் ஊற வச்சுட்டு தட்டைப்பயிரை வந்துட்டு ரெண்டு நாள் முளைக்கட்டி வச்சா நல்லா முளைச்சி வந்துடும். இந்தியாவோட குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து இதுதான்.
இன்றைக்கி டே டூ லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தேன்னா கம்பங்களி, கடலமு சட்னி, முளை கட்டிய பாசிப்பருப்பு தொக்கு, பனானா மில்க் ஷேக் தான் கொடுத்து விட்டுருந்தேன். மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி மாதிரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு குயிக்காக சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஒரு கப் கம்பு எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் கம்புக்கு மூணு கப் தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். பாசிப்பயிறு ஒன் ஃபுல் நைட் ஊற வச்சுட்டு ஒன் டே முளை கட்டி வச்சா நல்லா முளைச்சி வந்துடும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கம்பு மாவு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணுறோன்னா நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணியில் கலக்கி ஆட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக கட்டி ஆகாமல் வந்து வந்துடும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா கம்பங்களி ரெடி ஆயிரும். பாசிப்பயிறு கிரேவிக்கு பார்த்திங்கன்னா கடுகு, பெரிய வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். முளைக்கட்டின பாசிப்பருப்பை அப்படியே கொடுத்து விட்டிங்கன்னா ரிட்டன் கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி கிரேவி மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். ஒரு seven to eight minutes medium ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா கிரேவி நல்லா ரெடி ஆயிடும். கம்பங்களிக்கு பார்த்தீங்கன்னா கடலமு சட்னி, தயிர் ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கடலமு சட்னி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வரமிளகாய், கொத்தமல்லி, சீரகம், புளி, கருகாப்பில் சேர்த்து எண்ணெயில் வறுத்தெடுத்துக்கலாம். அது கூட வறுத்த கடலமுத்து, பச்சையான தேங்காய், ஒரு பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பிரேக் டைமில் சாப்பிட்றக்காக எப்போவுமே வந்து ஜூஸ் கொடுத்து விட்டுருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பனானாவும் பாலும் ஆட் பண்ணி பனானா மில்க் ஷேக் பண்ணியிருந்தேன். இது கூட நட்ஸ் பவுடர், டேட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி டே த்ரீ டிஃபன் பாக்ஸுக்கு சப்பாத்தி செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. சப்பாத்தி ரோல், எக் ஆம்லெட், கோதுமை கூழ், ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் பேக் பண்ணியிருந்தேன். மார்னிங் ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு டென் மினிட்ஸ் டிலே ஆன மாதிரி இருந்துச்சு. ஒர்க்கை ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிடலான்னு ஒரு மிக்சிங் பவுலில் கொஞ்சமாக எண்ணெய், உப்பு சேர்த்து கலந்துட்டு கோதுமை மாவை ஆட் பண்ணி பிணைஞ்சு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு சப்பாத்தி சுட்டால் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வரும். சப்பாத்திக்கு எப்பவும் போல் சட்னி, குருமா அந்த மாதிரி செய்யாமல் உருளைக்கிழங்கு மசியல் மாதிரி பண்ணிவிட்டு சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி கொடுத்து விட்டுடலான்னு நினச்சிருந்தேன். மதியம் சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
நான் மசியலுக்கு நாலு உருளைக்கிழங்க நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்க வேக வைக்கும்போது உப்பு போடாமல் வேக வைங்க. ஏன்னா மசியலில் உப்பு சேர்த்தும் போது ரெண்டும் சேர்ந்து அதிகமானாலும் ஆகிரும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு கருகாப்பில் ஆட் பண்ணிக்கலாம். அது வணங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வணக்கி விட்டுடலாம். அது வணங்கும் போதே வந்து நான் சப்பாத்திக்கு மாவு திரட்டி வச்சுட்டேன். மார்னிங் டைமில் இந்த மாதிரி குயிக்கான டிஷ் செஞ்சோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். டிஃபன் பாக்ஸும் காலி ஆகிட்டு வந்துடும். குக்கர் விசில் அடங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸ் வணக்கினீங்கனாலே உருளைக்கிழங்கு மசியல் வந்து ரெடி ஆயிரும். சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சா ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ சப்பாத்தி சுட்டு எடுத்துகிட்டு கடைசியில் ப்ளைனாக ஒரு எக் ஆம்லெட் உப்பு மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி எப்போவுமே டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணும்போது மசியலை ஸ்பூனில் ஸ்டஃப் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா மதிய நேரத்தில் வந்துட்டு சப்பாத்தி சலிப்பு வந்த மாதிரி ஆயிரும். கூட ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸும் கோதுமை கூழும் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். கோதுமை கூழ் ரெசிபி வேணால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், வேற ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணி முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பும் சைட் பை சைடு வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அப்போ தான் நம்மளுக்கு குயிக்காக எயிட் ஓ கிளாக்குள்ளே எல்லா வேலையும் முடிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி டே ஃபோர் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன செய்யலான்னு நைட்டே ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டேன். இல்லைன்னா அதுக்கே டென் மினிட்ஸ் போகிற மாதிரி இருக்குது. மதியம் சாப்பிட்றதுக்கு வந்து egg veggies fried rice, banana fry, watermelon juice, fruits தான் கொடுத்து விட்டுருந்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ்க்காக ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு விசிலுக்காக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பனானா ஃப்ரைக்காக மூணு பனானாவை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண உடனே வந்துட்டு தண்ணியில் ஆட் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா வந்து சீக்கிரமாக கலர் மாறிடும். பனானா ஃப்ரை மசாலாவுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி கட் பண்ணி வச்ச பனானாவை ஆட் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம மேரினேட் பண்ண வச்சிடலாம். அப்போ தான் வந்து பனானா ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் வந்து வரும். நெக்ஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் மூணு வெஜிடபிள்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஏதாச்சும் ஸ்வீட் கார்ன் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். மூணு வெஜிடபிள்ஸுமே நல்லா கட் பண்ணிவிட்டு ஃபைனாக சாப் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கூட கடுகு, கருகாப்பில், நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். நம்ம வந்து தண்ணி தெளித்து வேக வச்சோம்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து வராது.
ஃப்ரைட் ரைஸ்க்கு வெஜ்ஜீஸ் மட்டும் ஆட் பண்ணாமல் கூட எக் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து மூணு எக்கை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மேரினேட் பண்ண வச்ச பனானா ஃப்ரை நல்லா ஜூஸியாக மேரினேட் ஆயிருச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கும். கூட வந்து தேவையான அளவு உப்பு, நம்ம வறுத்து வச்ச முட்டை, கூடவே ரைஸு, மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். இன்றைக்கி பிரேக்கில் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைனான வாட்டர்மெலன் ஜூஸ் சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சி கொடுத்து விட்டுருந்தேன். இதுவும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி அத்தை மாமா வந்து ஃபங்க்ஷன் இருக்கங்காட்டி வெளியே போயிட்டாங்க. ஸோ மார்னிங் வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு மதியத்துக்கு வந்து எங்களுக்கு ஃப்ரைட் ரைஸே வச்சாச்சு. இன்றைக்கி குயிக்காகவும் ஈஸியாக வந்து சமையல் முடிஞ்சாச்சு. இன்றைக்கி டே ஃபைவ் ஃப்ரைடே. வீக்கெண்ட்னாலே கொஞ்சம் லேசியாகவும் இருக்கும், ரெண்டு நாள் லீவ் வரப்போகுதேன்னு ஹாப்பியாகவும் இருக்கும். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கேரட், ஆனியன் போட்ட mini uttapam, potato fry, pomegranate juice தான் கொடுத்து விட்டுருந்தேன். மார்னிங் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, முடிச்சுட்டு தான் சமையல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஊத்தாப்பம்க்கு கேரட் துருவி ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு தோசையாக கொடுத்து விட்டோம்னா சாப்பிட மாட்டாங்க. இதே ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டு மேலே கேரட், ஆனியன், இட்லி பொடி தூவி விட்டு கொடுத்தோம்னா நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி பொடி வந்து ஹோம்மேட் தான். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறேன். ஊத்தாப்பமுக்கு மேலே எண்ணெயோ நெய்யோ வந்து விடுங்க, இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். சைடிஷ்காக வந்துட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து கொடுத்து விட்டுருந்தேன். ரெண்டு பொட்டேட்டோவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஒரு பேனில் எண்ணெய் கடுகு ஆட் பண்ணிவிட்டு நம்ம சாப் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பு, வரமிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிரும். பிரேக்கில் குடிக்கிறதுக்காக வந்துட்டு மாதுளம்பழ ஜூஸ் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். மாதுளம்பழமும் அது கூட வந்துட்டு பாலும் ஆட் பண்ணி ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். அப்போ வந்துட்டு நல்லா பைட்ஸ் பைட்ஸாக குடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊத்தாப்பம்க்கு தொட்டுக்க ஆனியன் சட்னி காம்பினேஷன் வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், காரத்துக்கேற்ப வரமிளகா, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, சீரகம், கருவேப்பில் எல்லாத்தையும் வறுத்தெடுத்து ஆற வச்சு ஃபைனாக சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம என்ன தான் லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்த்து பார்த்து ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தாலும் சம்டைம்ஸ் வந்துட்டு காலி ஆகிட்டு வர்றதில்ல. இந்த மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் நடக்குமான்னு வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற first lunch box series episode. இந்த மாதிரி மோர் வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய எபிசோட் வரும்போது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.